அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்கள் வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த நேரம் அமைவதற்கான யோகம் பல விஷயங்களில் உண்டு என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. 1/8/2024 முதல் 7/8/2024 வரை அடுத்த 7 நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான நல்ல செய்தி கிடைப்பதோடு மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளையும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகத்தை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக சனி, ராகு, கேது, ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய். இந்த கிரகத்தை தவிர மற்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் தான் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும். ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஜென்மத்தில் வீற்றிருக்கிறாருங்க. இன்னும் 2 மாதங்களில் அவர் வக்ரம் பெறப்போகிறார். அவர் வக்ரம் பெறுவதற்கு முன்னதாக ஜென்ம குருவால் பெரிய அளவிற்கு நன்மைகள் எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட அவர் இந்த வேளையில் மங்களகாரகரான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் சில மாறுதல்கள் நல்ல செய்தியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் இதையே உறுதிப்படுத்துகிறார். மேலும் குறிப்பாக இந்த தருணத்தில் உடல்நலம் சார்ந்த பல்வேறு வகையான உபாதைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய வகையில் உடல் நலமும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறதுங்க. எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்தால் ரெட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்து வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான குழப்பங்கள் குடும்ப ரீதியான பணிகளில் சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு அந்த குழப்பங்கள் விலகுவதோடு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் எதிர்பார்த்தபடி சுப நிகழ்வுகளை சிறப்பாக உறுதி செய்யக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நெருங்கிய உறவினர் ஒருவரிடம் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அகன்று ரிஷபராசிக்காரர்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகள்ல நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளில் சனி பகவான் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் கர்மத்தில் தான் இருக்கிறார். அதோடு மிக முக்கியமாக ராகு லாபத்தில் இருக்கிறாருங்க. மோட்சகரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே பல்வேறு வகையான புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான யோகமும் ஆன்மீக சிந்தனை சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் கேதுவின் அமைப்பால் உண்டு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக சனி மற்றும் ராகுவின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் கருத்தும் கடமையுமாக செய்வதற்கான சூழல் உண்டு. பொறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் துல்லியமாக செய்து முடிப்பதால் அனைத்திலும் நல்ல லாபம் பெறக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக சமாளித்து அவை அனைத்திலும் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நிதி நிறுவனங்களின் ஆதரவும் எளிதில் கிடைக்கிறதுங்க. நீங்கள் நினைத்தபடியே தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தித்து வரக்கூடிய சில சங்கடமான நிகழ்வுகளை தவிர்த்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் இந்த வாரத்தில் மிக சிறப்பாக அமையும். இதுவரை இருந்து வந்த பங்குதாரர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி ஒற்றுமையாவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய தொழில் ரீதியான நீதிமன்ற வழக்குகள், நிதி சார்ந்த பிரச்சனைகள் போன்றவற்றில் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக சில்லறை வியாபாரிகள் தங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நிரந்தர வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல மாறுதல்களை வலுவாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் தொழில்துறையில் அபரிவிதமாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் இந்த வாரம் 1ஆம் தேதி முதல் சுகஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்த்தபடி கலைத்துறை ரீதியான பணிகளில் லாபம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் திருப்திகரமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. ஆடம்பர செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க.
எந்த பணியை செய்தாலும் அவற்றை பிரம்மாண்டமாகவும் மிக சிறப்பாகவும் செய்து முடிப்பதால் நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த மாதம் முழுவதுமே நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த முதல் வாரத்தில் 1 7ஆம் தேதிக்குள் எதிர்பாராத பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. மிக முக்கிய முடிவுகளை திறம்பட சரியாக எடுத்து அதன் பலனை பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன் மூன்றில் வக்ரம் பெற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. அங்கு சூரியன் சஞ்சரிக்கிறார், சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே எதிர்பார்த்தபடி அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்யலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். குடும்பம் சார்ந்த பணிகளில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருந்தாலும் கூட மனநிறைவும் உற்சாகமும் பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வாரத்தில் மிக முக்கியமாக ஆடி பெருக்கு மற்றும் ஆடி அமாவாசை போன்ற இரு மிக முக்கிய நிகழ்வுகள் வருகின்றன. இந்த நிகழ்வுகளில் ஆடி பெருக்கன்று புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம், பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வுகள் வருவதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.